வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கந்தசஷ்டி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. சஷ்டி திருவிழாவின் ஒவ்வொரு நாட்களும் தினசரி போய் ஜெயந்திநாதரை கும்பிட்டுட்டு தான் வருவேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணிக்கு போவேன். சண்முக விலாசத்தில் சுவாமியும் அம்பாளும் அருள்பாலிப்பாங்க. வெளியே நின்று கும்பிட்டுட்டு அப்படியே பிரகாரத்தை சுற்றி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். ஏன்னா உள்ளே போய் கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கூட்டமாக இருக்குது, ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால உள்ளே போய் கும்பிடலை. நூறுரூவா தரிசனமே இப்போ வந்துட்டு ஃப்ரீயாக தான் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நூறுரூவா தரிசனம் வழியாக பக்தர்களை ஃப்ரீயாக தான் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க சஷ்டியை முன்னிட்டு.
மற்றபடி நேர் வாசல், அதாவது சஷ்டி மண்டபத்து வழியாக நேர் வழியில் போய் சாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. நிறைய பேர் நேர் வழியிலையும் போயிருந்தாங்க. கேட்டால் அவங்கெல்லாம் பாஸ் வச்சுருக்காங்க, விஐபி விவிவிஐபின்லாம் சொல்லுதாங்க. பணம் இருந்தால் பாஸு தன்னால் வந்துடும்னு நினைக்கேன். அது எப்படின்னு தெரியல. ஒரு சிலரை விடுவாங்க, ஒரு சிலர் ஐயா போங்க ஐயா எதுக்கு இங்கனே நிற்கிங்க அப்படின்னு செக்யூரிட்டிகள் விரட்டும் போது மனசுக்குள்ளே அப்படி தான் தோணும். பணம் இருந்தால் எல்லாமே வேலை நடக்கும் போல் அப்படின்ட்டு அப்படி தான் நடக்கு. சரி இருக்கட்டும். சுவாமி பக்தர்களுக்காக எழுந்தருளி கிரிபாதையில் உலா வருவாங்க. காத்து இருந்தோம்னா எல்லோருக்குமே சுவாமி தரிசனம். சுவாமி நம்மளை தேடி வந்து தரிசனம் கொடுப்பாரு. வெளியே நின்னாலே போதும், நின்று சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவேன். வேறு திருச்செந்தூரில் கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு ஒவ்வொரு நாட்களுமே கலையரங்கத்தில் வச்சு பலவித நிகழ்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம போகிற டைம்லலாம் சொற்பொழிவுகள் நடந்திருக்குது. கொஞ்ச நேரம் அங்கேயும் போய் சொற்பொழிவு கேட்டுட்டு அப்படியே கிரிப்பாதையில் சுற்றி வந்து சுவாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவேன். நிறைய இடங்கள்ல பார்த்திங்கன்னா தகர சீட்டு போட்டு குடில், அந்த கொட்டகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, திருக்கோயில்லையே ஆறு நாட்களும் தங்கியிருந்து விரதம் கடைபிடிக்கக்கூடிய பக்தர்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு இடங்கள்ல அந்த மாதிரி சீட்டு கொட்டகை போட்டு வச்சுருக்காங்க. அழகாக லைட்லாம் போட்டு ஃபேன்லாம் வச்சு மழை வந்தால் கூட நனையாதபடி சூப்பராக ஏற்பாடுகள் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. பக்தர்கள் தான் பார்த்திங்கன்னா அவ்வளோ பக்தர்கள் இருக்கும்போது பக்தர்களையும் குறை சொல்லிட முடியாது. அங்கங்கே அந்த துணியெல்லாம் காய போட்ட மாதிரி அது வந்து ஒரு எல்லை மீறி போகிறாங்கங்கிற மாதிரி சில இடங்கள்ல பார்க்கும்போது அப்படி தான் ஃபீல் ஆச்சு. கோயில் கோபுரத்துக்கு முன்னாடி அந்த கிரில் கம்பி அதில் முதற்கொண்டு காய போட்டிருந்தாங்க. பிறகு அது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்களை வேறு ஏதாவது கொஞ்சம் ஒரு கயிறு கீறு கட்டி ஓரமாக துணி காய போட்டால் நல்லா இருந்திருக்கும். மற்றபடி வேறு என்ன, திருக்கோயில் தரப்புலையும் சரி தனிநபர்களும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கரெக்டாக மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு, சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தர்மம் செய்வாங்க. அப்புறம் கோயில் வளாகத்தில் ஆங்காங்கே பக்தர்களுடைய ஒரு குழுவாக இருந்து பஜனை பாடல்கள் பாடுவது, முருகப்பெருமானுடைய அரகரா சண்முகா முருக கோஷங்கள் போட்டுக்கிட்டு ஆடல் பாடல்கள்னு சொல்லி கோயில் வளாகமே பக்தி பரவசமாக இருக்கும். அந்த குழுவினர்களோடு நம்மளும் சேர்ந்து அந்த இசைக்கு ஏற்றார் போல் பாடல்களை பாடிக்கிட்டு கையை தட்டி அரோகரா முருகாசரணம் சண்முகா சரணம்னு கோஷம் போட்டுக்கிட்டு அப்படியே நின்று நின்றுக்கிட்டே இருப்பேன் நான்லாம். ஆமாம், அந்த பாடல்களை கேட்க கேட்க அவ்வளோ இனிமையாக இருந்தது.
நிறுத்திக்க. எது இது? ஆ,
தங்கும்
இது விரதம் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு ரூமாக கட்டி போட்டிருக்கு.
இங்க வந்து
சாப்பிட மாட்டாங்க. டிவி இந்த இந்த ரூமை எடுத்துக்க.
டிவியா?
கடற்கரை செல்லும் வழி. இது என்ன செருப்பு?
என்ன
இது வந்து சஷ்டிக்கு விரதம் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு ஜூ ஜூஸாக பால். ஆ பால்.
முடிக்காணிக்கை மண்டபம்.
தெய்வானை யானை தெய் பாயிண்ட் டூ போடு. தெய்வானை எப்பவும் போல் உள்ள நிற்கு, தலையாட்டிக்கிட்டு நிற்கு. சாயங்காலம் வாக்கிங் கூப்பிட்டு போவாங்க.
ம்.
இன்னைக்கு ஃபேமிலியோடு வந்துட்டோம். எப்போ சஷ்டிக்கு தொடங்குறதுக்கு முந்தைய நாள் தனியாக தான் வந்தேன். சஷ்டி தொடங்கின மொதல் நாளும் தனியாக தான் வந்தேன். நேற்று சஷ்டியை முன்னிட்டு நம்ம முருகருடைய பச்சை கயிறு கட்டியாச்சு. ஆமாம், அன்னதானம். ஆ நம்மளை போட்டு பேசுவோம். சஷ்டிக்கு நிறைய பக்தர்கள் வெறும் பால் மட்டும் குடித்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் இளநீ மட்டும் குடித்து விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. ஒவ்வொரு பக்தர்களும் ஒரு ஒரு மாதிரி. இந்த ஆறு நாளில் நிறைய பேர் கடுமையாக விரதம் இருப்பாங்க. நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆறாம் நாள் சஷ்டி ஆறாம் நாளுக்கு சம்ஹாரம் முடிகிற வரைக்கும் நீராகாரம்னு சொல்லி எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்தேன். எடுத்துக்க.